சரிண்ணே.
எனக்கு வேற வேலை தெரியாது, எனக்கு டிரைவர் வேலை மட்டும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு ம மதிப்பு மரியாதை மட்டமா சுத்தமா இல்லாம போயிடும்.
ம். ஆமாண்ணே.
வேற தொழிலுக்கு உங்களுக்கு மாத்தி விடுறேன், மாசம் ஒரு முப்பதாயிரம் வருமானம் வர்ற மாதிரி நான் உங்களுக்கு பண்ணி விடுறேங்கிறேன்.
சரிங்கண்ணே.
சரிங்களா? அது கொஞ்சம் பொறுமையா இருங்க, குரூப்ல இருங்கன்னு சொல்றேன். அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ சரிங்க.
அதுக்கு உண்டான தகவல் மெசேஜ் போட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்க. நீங்க ஒரு பிரச்சனையில இருக்கீங்கன்னா அந்த பிரச்சனைக்கு தான் தீர்வு காணணும்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம்.
அது தீர்வு கிடைக்காது.
ம். சரிங்கண்ணா.
மோட்டார் தொழில நீங்க சொல்றதுக்கு எதுக்குமே தீர்வு கிடைக்கவே கிடைக்காது.
ஆமாண்ணே.
புரியுதுங்களா? அது எப்படி இருக்கோ அப்படியே தான் நாளைக்கு வரைக்கும் இருக்கும்.
ம்.
எத்தனை ஜென்ரேஷன் ஆனாலும் அப்படிதான் இருக்கும்.
ம். ம்.
அதுக்கு தீர்வு காணணும்னா ஒரே வேலை, அந்த தொழிலுக்கு யாரும் போகக்கூடாது. இப்போ போகக்கூடாது அப்படின்னா அப்ப வேற எனக்கு தெரியாது, இந்த வேலை தான் தெரியும் அப்படின்னு சொல்றாங்களே, நான் வழி காமிக்கிறேன். நீ இந்த வேலைக்கு வா, உனக்கு வருமானம் மாசம் உனக்கு எவ்வளவு எதிர்பார்க்கறியோ அந்த வருமானத்துக்கு நான் வழிவகை பண்றேன், நீ அந்த தொழிலை பண்ணு, அந்த இதை செய் அப்படின்னு சொல்லி.
ஆ சரிங்கண்ணே.